இங்கிலாந்து மன்னர் மூன்றாம் சார்லஸை பிரதமர் narendramodi சந்தித்து பேசினார். அப்போது இருதரப்பு பிரச்சனைகள் குறித்து இரு தலைவர்களும் விவாதித்தனர். இங்கிலாந்தின் சாண்ட்ரிங்ஹாம் தோட்டத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது ஆயுர்வேதம், யோகா ஆகியவற்றை மேம்படுத்துவதில் ஒத்துழைப்பதற்கான வழிகள் குறித்தும் அதன் நன்மைகளை இங்கிலாந்துக்கு பரப்புவது குறித்தும் அவர்கள் விவாதித்தனர். தாயின் பெயரில் ஒரு மரக்கன்று நடும் பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக சாண்ட்ரிங்ஹாம் தோட்டத்தில் நடப்பட உள்ள ஒரு மரக்கன்றையும் பிரதமர் narendramodi மன்னர் சார்லஸுக்கு வழங்கினார். பிரதமர் narendramodi இரண்டு நாள் பயணமாக இன்று மாலத்தீவுக்கு செல்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பரில் மாலத்தீவு அதிபர் முகமது முயிஸ் பொறுப்பேற்ற பிறகு அங்கு பிரதமர் மேற்கொள்ளும் முதல் அரசுமுறை பயணம் இதுவாகும். பிரதமர் நரேந்திர மோடியை வரவேற்கும் விதமாக மாலேவில் சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பிரதமர் நரேந்திர மோடியும் மாலத்தீவு அதிபர் முகமது முயிசுவும் இணைந்து விரிவான பொருளாதார மற்றும் பாதுகாப்பு கடல்சார் கூட்டாண்மையின் முன்னேற்றத்தை ஆய்வு செய்ய உள்ளனர். இந்த பயணத்தின் போது மாலத்தீவின் அறுபதாவது சுதந்திர தின கொண்டாட்டங்களில் பிரதமர் கௌரவ விருந்தினராக கலந்து கொள்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் ராமதாசுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். நீண்ட ஆயுளோடு தங்களது பொது வாழ்க்கை பயணம் தொடர வேண்டுமென விழைகிறேன் என்று முதலமைச்சர் தனது வாழ்த்து பதிவில் குறிப்பிட்டுள்ளார். தேர்தலில் பணப்பட்டுவாடாவை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்தில் அதிமுக சார்பில் மனு அளிக்கப்பட்டுள்ளது. தலைநகர் தில்லியில் தலைமை தேர்தல் ஆணையரை சந்தித்து அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் மனு அளித்தார். மணிப்பூரில் குடியரசுத் தலைவர் ஆட்சி மேலும் ஆறு மாதங்கள் நீட்டிக்கப்பட்டுள்ளது. மணிப்பூரில் கடந்த பிப்ரவரி பதிமூன்று அன்று முதலமைச்சர் பைரன் சிங் ராஜினாமா செய்த பிறகு குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டது. இந்நிலையில் நாடாளுமன்ற ஒப்புதலுக்கு பிறகு குடியரசுத் தலைவர் ஆட்சி பிப்ரவரி பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நீட்டிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை பதவிக்காலம் உள்ள மாநில சட்டமன்றம் அதுவரை செயல்படாமல் இருக்கும். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மக்களவையில் கொண்டு வந்த தீர்மானத்தின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த நீட்டிப்பு ஆகஸ்ட் பதிமூன்று முதல் நடைமுறைக்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்ட பிறகு வன்முறை சம்பவங்கள் கணிசமாக குறைந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கார்கில் போரின் போது இந்திய ஆயுதப்படைகளின் தியாகங்களை கௌரவிக்கும் வகையில் இன்று இருபத்தி ஆறாவது கார்கில் விஜய் திவாஸ் அனுசரிக்கப்படுகிறது. தேசிய பெருமை மற்றும் இந்திய வீரர்களின் அசைக்க முடியாத மன உறுதியை குறிக்கும் வகையில் சோஜிலா போர் நினைவுச் சின்னத்தில் தேசிய கொடி ஏற்றப்படுவது இந்த நாளின் முக்கிய சிறப்பம்சங்களில் ஒன்றாகும். இந்திய கொடி அறக்கட்டளையின் தலைமை நிர்வாக அதிகாரியான ஆஷிம் கோலி தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தி கூட்டத்தில் உரையாற்றுவார். தேசபக்தி உணர்வை பரப்புவதில் ஆற்றிய பங்களிப்புக்காக கார்கிலைச் சேர்ந்த பெண் கலைஞர்கள் குழுவான டீம் ஸ்ட்ரிங்மோவுக்கு சிறப்பு பாராட்டு விழா ஒன்றும் நடத்தப்பட உள்ளது.
மேற்கு வங்காளத்தில் மின்னல் தாக்கி பதினைந்து பேர் உயிரிழந்தனர். அங்கு மழைக்காலம் தொடங்கியுள்ள நிலையில் வயலில் வேலை செய்து கொண்டிருந்த பதினைந்து பேர் மின்னல் தாக்கி உயிரிழந்தனர். பங்குரா மாவட்டத்தில் எட்டு பேரும், புர்பா பர்தமனில் ஐந்து பேரும் உயிரிழந்தனர். புருலியாவில் ஒருவர் மற்றும் பசிம் மெதினிபூர் மாவட்டத்தில் ஒருவர் மின்னல் தாக்கி பலியாகினர். புர்பா பர்தமன் மாவட்டத்தில் மின்னல் தாக்கியதில் நான்கு பேர் காயமடைந்தனர். உலகின் புகழ்பெற்ற மல்யுத்த வீரர் ஹல்க் ஹோகன் காலமானார். அவருக்கு வயது எழுபத்தி இரண்டு. அமெரிக்காவில் உள்ள அவரது வீட்டில் மாரடைப்பால் உயிர் பிரிந்தது. ஆறு முறை உலக மல்யுத்த போட்டியில் சாம்பியன் பட்டத்தை வென்ற ஹல்க் ஹோகனின் மறைவு குறித்து இரங்கல் தெரிவித்துள்ள உலக மல்யுத்த அமைப்பு, மல்யுத்தத்திற்கு உலக அங்கீகாரம் பெற பெரும் பங்காற்றியவர் ஹல்க் ஹோகன் என புகழாரம் சூட்டியுள்ளது. ஹல்க் ஹோகன் ஹாலிவுட் திரைப்படங்கள், தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள், அனிமேஷன் தொடர்களிலும் நடித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவுக்கு எதிரான ஆண்டர்சன் டெண்டுல்கர் நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் தொடரின் இரண்டாம் நாள் முடிவில் இங்கிலாந்து அணி இரண்டு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்றி இருபத்தி ஐந்து ரன் எடுத்துள்ளது. இவ்விரு அணிகளுக்கு இடையேயான இந்த டெஸ்ட் கிரிக்கெட் தொடரில் மான்செஸ்டர் நகரில் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி தொடங்கியது. இதில் முதலில் விளையாடிய இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் முன்னூற்று ஐம்பத்தி எட்டு ரன் எடுத்தது. இதையடுத்து இங்கிலாந்து அணி தமது முதல் இன்னிங்ஸை தொடங்கியது. அந்த அணி இரண்டு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று இருபத்தி ஐந்து ரன் எடுத்திருந்த நிலையில் நேற்றைய இரண்டாம் நாள் ஆட்டம் முடிவுக்கு வந்தது. இதையடுத்து இங்கிலாந்து அணி இன்றைய மூன்றாம் நாள் ஆட்டத்தில் முதல் இன்னிங்ஸை தொடர உள்ளது.